சார் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா 2022 இந்த குரூப் 2 2A அது வந்து கம்பைண்டாக இன்டர்வியூ போஸ்ட் கண்டக்ட் பண்ணாங்க, ஓகேங்களா? ஸோ அது யார் யார் எவ்வளோ மார்க் எடுத்தோம், யார் எவ்வளோ எடுத்தோன்னு தெரியல சார், யார் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்தாங்க, ஸ்டேட் செகண்ட் எவ்வளோனே தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் குழம்பிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? அவங்க வந்து இந்தந்த ரேஷியோவில் இருக்கவங்க நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம், இந்தந்த ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கவங்க நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க, ஓகேங்களா? இதில் உங்கள் நம்பர் எவ்வளோ இருக்குது, எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணிருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. ஓ TNPSCயோட வெளிப்படைத்தன்மைக்காக தான் இந்த ரேங்க் லிஸ்ட்டை அவங்க வெளியிட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸ்டேட் ஃபஸ்ட்டு மார்க் எவ்வளோனா 191.75. அவங்களோட ரிஜிஸ்டர் நம்பரோட கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 95, ஓகேங்களா? MBC female தான், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க எதனா PSTM இருக்காங்களா, இல்லை விதவையா, ஸோ என்ன டிசேபிலிட்டியா, ஸோ அதை வந்து அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அடுத்து ஸ்டேட் செகண்ட் பார்த்தீங்கன்னா 191.75, ஓகேங்களா? ஸோ அவங்க BCM ஒரு முஸ்லீம் ஃபீமேல் தான், ஓகேங்களா? எப்பயுமே பெண்கள் தான் முதலிடத்துல வந்துட்டே இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா டாப் 10 வரைக்கும் ஃபீமேல் தான், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். 10 வரைக்குமே கரெக்டாக 11 வரைக்குமே ஃபீமேல் தான், ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் BC மேலே வராரு, ஓகேங்களா? ஸோ பெண்கள் நிறைய பேர் படிக்கிறாங்கன்றதை நம்ம சொல்லணும், ஓகேங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா 173.5 எடுத்திருக்கு, ஓகேங்களா? BC MBC. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சார் எனக்கு கம்மியாக மார்க் வந்துருக்கு சார், என் ஃப்ரெண்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறீங்க. சார் அவர் என்ன ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கும், இல்லை PSTM என்ன இருக்கும், குறிப்பாக அந்த BCom அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட் அப்படின்ற போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேக்கண்ட்டே இல்லாமல் இருந்து ஸோ எடுத்தாங்க, ஓகேங்களா? அதனால் அது கம்மி ஸ்கோருக்கு ஒரு 120 அந்த ரேஞ்சிலே நம்ம ஃப்ரெண்டே ஒருத்தர் போயிருக்காரு, ஓகேங்களா? ஸோ அதனால் இதில் ஃபோர்ஜி நடந்துச்சு அப்படின்லாம் இல்லாமல் TNPSC வெளிப்படைத்தன்மைக்காக தான் எத்தனை பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா, அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வெளியிட்டிருக்காங்க பாருங்கள், ஓகேங்களா? ஒருத்தருக்கு பாருங்கள் 164 வந்திருக்கும். ஸோ ஒருத்தருக்குலாம் 90லாம் வந்திருக்கும். சார் என்ன சார் 90லாம் வந்திருக்கு அப்படின்னா அவங்க விதவை கேட்டகரி, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். சார் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த PSTM சொன்னீங்களா, 124.5க்கே பாருங்கள் PSTM வந்திருக்கு, 124.75 PSTM கிட்ட. ஒரு சில பேர் 127 போட்டிருக்காரு சார் அப்படின்னு சொன்னார். 127 அவர் வந்து இன்ஜினியரிங் வந்து இங்கிலீஷ் மீடியம் பண்ணியிருக்காரு, ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு வந்து அரசு பணியாளர் தேர்வாணையம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 20% PSTM கொடுத்துருக்காங்க. அதில் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1வதுலேருந்து 5வது வந்து நீங்கள் தமிழ் படிச்சிருக்கணும், 5வதுலேருந்து அடுத்து 6லேருந்து 10 வந்து தமிழ் படிச்சிருக்கணும், 12 12 வந்து தமிழில் படிச்சிருந்து டிகிரியும் நீங்கள் யூஜியும் தமிழில் முடிச்சிருந்தா மட்டும் தான் நீங்கள் எலிஜிபிள்னு சொன்னாங்க, ஓகேங்களா? இப்போ அரசு ஆட்சி இடத்துலேருந்து இந்த ஜிஓ தான் பாஸ் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா எந்த டிகிரியோ, ஓகேங்களா, அதாவது குரூப் 1னாலும் டிகிரி குவாலிஃபிகேஷன், குரூப் 2னாலும் டிகிரி குவாலிஃபிகேஷன். ஸோ அதுக்கு வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக தமிழ் மீடியம் டிகிரி இருந்தால் போதும், நீங்கள் ஸ்கூல் லெவல் என்ன பண்ணியிருந்தாலும் what ever அவங்க எதுவுமே கேட்கல. ஆனால் இப்போ ஒரு ஜிஓ கொடுத்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அப் டு ஸ்கூல்லேருந்து டிகிரி வரைக்கும், ஓகேங்களா? இப்போ லைக் இப்போ குரூப் 4 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th qualification, அப்போ 1வதுலேருந்து 10வது வரைக்கும் நீங்கள் தமிழில் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதே ஃபாரஸ்ட் கார்டா அதுக்கு வந்து 12th qualification, அப்போ 1வதுலேருந்து 12th வரைக்கும் நீங்கள் வந்து தமிழ் மீடியம் படிச்சிருந்தா தான் அந்த PSTM 20% இடஒதுக்கீடுக்கு நீங்கள் செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் PSTM வந்துட்டு நிறைய பேருக்கு நல்ல வாய்ப்பாக இருந்திருக்கு. ஸோ மேஜராக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் PSTM வச்சிருந்தா உள்ளே போயிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன சொன்னோம் பார்த்தீங்களா சார், ஒரு 99க்குலாம் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க விதோ பார்த்தீங்களா, ஸ்பெஷல் கேட்டகரி டிசோர்ஸ் விதோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட அதுவும் ஒரு ட்ரைப்ஸ், ஓகேங்களா? ஸோ SC STக்கெலாம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். அதுவும் PSTM தான் கண்டிப்பாக அவங்களுக்கு ஜாப் கன்ஃபார்மு, ஓகேங்களா? 95 பாருங்கள், 92க்குலாம் கிடச்சிருக்கு, ஓகேங்களா? SCA.
ஓகேங்களா? ஃபீமேலு விதவைக்கு அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய பேருக்கு இருந்த ரிமார்க்ஸில் வந்துட்டு எனக்கு ஸ்டார் போட்டிருக்காங்க, அட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஸ்டார் அட்டு அப்படின்னா கீழே என்னென்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அட்டு போனால் provisionally selected based on court order அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ கோர்ட் ஆர்டர் படி உங்களை நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுதான் அதுக்கான மீனிங். ஓகேங்களா? சரிங்க சார். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி TNPSCயோட அஃபிஷியல் என்ன வந்த நியூஸ் வந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் வந்துடும். ஓகேங்களா? Okay sir, thank you.